No oil no boil முறையில் குழந்தைகள் உணவு சமைத்து அசத்தினர். கோவை டாடாபாத் பகுதியில் நெருப்பில்லாமல் புகையில்லாமல் குழந்தைகளுக்கான சமையல் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் நூறுக்கும் மேற்பட்ட ஒன்பது வயது முதல் பதினான்கு வயது வரை உள்ள குழந்தைகள் இருபதுக்கும் மேற்பட்ட உணவு வகைகளை சமைத்து அசத்தினர். இந்நிகழ்வு பொதுமக்களிடையே வெகுவாக கவனம் பெற்றது. இந்த போட்டி மூலமாக சாண்ட்விச், பீசா, வாழைப்பூ வடை, பாதாம், முந்திரி, பேரிச்சம்பழம் கொண்டு லாலிபாப் என இருபதுக்கும் மேற்பட்ட உணவு வகைகளை குழந்தைகள் செய்து அசத்தினர். இந்த போட்டியில் குழந்தைகள் தங்கள் பெற்றோர் உதவி இல்லாமல் தாமாக உணவுகள் தயாரித்தது பெற்றோர்களிடையே பெரும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தைகள் தயாரித்த உணவுகளை குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள் என அனைவரும் சுவைத்து மகிழ்ந்தனர். இந்த போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து குழந்தைகளுக்கும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தனர். இது குறித்து உணவு விடுதி உரிமையாளர் படையல் சிவா கூறுகையில், மேலும் இந்த உணவு வகைகள் குழந்தைகளுக்கு மிகவும் ஆரோக்கியமானதும் ஊட்டச்சத்து நிறைந்ததுமாய் இருக்கும் என்று தெரிவித்தவர், தற்போது கிடைக்கும் உணவு வகைகளால் குழந்தைகளின் நலன் பாதிக்கும், அதனால் இயற்கை முறையில் சமைப்பது உடலுக்கு நன்மை பெற்றுத்தரும் என தெரிவித்தார்.